வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். சித்த மருத்துவத்தில் அடிக்கடி ஒரு பழமொழி எல்லாரும் கேள்விப்படுறது உண்டு, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு. எதுக்காக அப்படின்னா, ஒரு வர்மமாகட்டும் இல்லை மருந்து செய்யக்கூடிய முறைகளாகட்டும் எல்லாமே ஒரு குரு ப்ராப்பராக நமக்கு ட்ரெயின் பண்ணி பயிற்சி தந்தால் மட்டும்தான் அதில் நம்ம எக்ஸ்பர்ட் ஆக முடியும். ஆனால் இன்றைக்கி நிறைய பேருக்கு யூடியூப் தான் குருவாக இருக்காது. அந்த யூடியூப்பில் ஏதாவது பார்க்க வேண்டியது, யோகாசனத்துலேருந்து எல்லாமே இந்த யூடியூப்லேயே பழக வேண்டியது. இதனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, ரீசெண்டாக என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தார். அவருக்கு கழுத்தில் ஃபுல்லாகவே செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் டிஸ்க் ப்ரொட்ரூட் ஆகி சிவியர் கண்டிஷனில் வந்தார். என்ன அப்படின்னா, யூடியூப் பார்த்து சிரசாசனம் பண்ணாராம். அதில் வந்து கழுத்து ஃபுல் லோடு தாங்காமல் ஸ்ட்ரெயின் ஆகி இந்த டிஸ்க் ப்ரொட்ரூட் ஆயிடுச்சு. ஸோ இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எந்த ஒரு பயிற்சியாகட்டும், இப்போ யோகாசனமாக இருக்கட்டும், அதுக்கு ஒரு மாஸ்டர் இருந்தாருன்னா அவர் முதல்ல வார்மப் ஆகி என்னென்ன சில முறைகள் எக்ஸசைஸ்லாம் கொடுத்து கடைசி தான் ஒவ்வொரு ஸ்டெப்பையாக நம்ம சிவியரான ஆசனங்கள்லாம் செய்ய வைப்பார். ஆனால் எடுத்த உடனே இன்றைக்கி யூடியூப்பில் நம்ம சிரசாசனத்தோட யூஸ் எல்லாம் போடுறாங்க, எல்லோரும் எப்படி பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதை பண்ணும்போது தலைகளை நிற்கும் போது அந்த லோடு தாங்காமே அவருக்கு இந்த பிரச்சனை வருது. திரும்ப நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உடம்பு சம்மந்தமாக எந்த ஒரு பயிற்சி நம்ம மேற்கொண்டாலும் ப்ராப்பராக ஒரு குருட்ட நம்ம கன்சல்ட் பண்ணி இது எல்லாமே படிச்சுட்டு பண்ணுறது தான் நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பல காம்ப்ளிகேஷனுக்கு நம்ம ஆளாக நேரிடும். தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது.